ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இந்த ராத்திரி நம் வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, அவருடைய பிரசன்னம் மாத்திரமே. இந்த வேளையில் எல்லாரும் ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நீர் போதும் ஆண்டவரே, உங்க சமூகம் எங்களுக்கு போதும் அப்பா. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் வரும்போதெல்லாம் நம்மை உயிர்ப்பிக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நம் பலவீனங்களை எல்லாம் மாற்றுகிறார், கண்டித்து உணர்த்துகிறார். ஓ ரபாலா ஷந்தரா, எங்களை போதித்து நீர் நடத்துங்கப்பா. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டுவீராக, உங்க சித்தத்தை எங்களுக்கு காண்பிப்பீராக அப்பா. ஓ ரபாலா ஷந்தரா, வழி இதுவே என்ற சத்தம் எங்க காதுகளிலே தொனிக்கட்டும் ஆண்டவரே. ஓ ரபாலா ஷந்தரா ரேமாதாராமா ஷந்தரா. எல்லாரும் கடைசியாக ஒரு முறை, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. மரியாளோ என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். இது நல்ல பங்கு, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே பாதத்திலே இருப்பதுதான். இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் செலவிடுகிற ஒவ்வொரு நிமிடமும் வீணாய் போகாது. தேவையெல்லாம் நீர்தானே, என் தேவையெல்லாம், தேவையெல்லாம் நீர்தானே.